GYM போறது எனக்கு பெயினா இருக்குங்கிறீங்க. அந்த பெயினே உன்னால இந்த வயசுல தாங்க முடியலங்கும் போது 40 இயர்ஸ்ல என்ன வச்சு நீங்க எப்படி குப்பை கொட்டுவீங்க?
ஃபிட்னஸ் சொல்றதுக்கு பின்னால ஒரு ஆண் அழகா இருத்தல் என்ற ஒன்று இருக்கிறது இல்லை?
சரி, நான் இப்படி இருந்தா போதும் அப்படின்னு நினைக்க கூடாதுன்னு நான் சொல்ல வரேன். எங்க இருக்கணும் அப்படின்னு
என்னமா சாவகாசமா தலைவாணி வச்சுக்கிட்டு டிவி பாக்குற மாதிரி அப்படியே இருக்கிற. ஃபிட்டாக இருக்க வேண்டும் ஆண்கள் என்று சொல்லக்கூடிய பெண்கள் ஒரு பக்கம் இருக்கும். ஆளை விடுங்க, எங்களால முடியல. கொஞ்சம் லேசி பாய்ஸ்.
ஏன் இருந்தா என்ன?
கொஞ்சம் நடங்க வீட்டுக்குள்ள அப்படிம்பாங்க. அப்புறம் டீ குடிக்க கூடாது, கஷாயம் குடிங்க, அப்படி ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் சாப்பிடுங்க.
நெக்ஸ்ட்.
நானே இப்ப ஃபிட்டா தான் இருக்கேன், நீ இப்ப ஃபிட்டா தான் இருக்கணுங்கிற ஒரு மைண்ட் செட் நமக்கு வந்திருக்கு. நான் இதை செய்வேன், உங்களால இதை செய்ய முடியுமான்னு யாராவது இங்க கேட்க முடியுமா?
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யறேன், சொல்லுங்க.
2 minutes plank pose பண்ண முடியும். இங்க யாரால பண்ண முடியும்?
யாரா இருக்கீங்களா? இருந்தா தைரியமா சொல்லுங்க.
Plank pose.
பாய் வாங்க நீங்க.
ஏய் தம்பி, நீ செத்துருவேன், நான் செத்துருவேன். ஆனால் அடுத்த ஒரு 5 நிமிஷம் இன்னும் 50 வருஷத்துக்கு அப்படியே இருக்கும்டா. பந்தயம் மட்டும் கொடுத்துறாதடா.
ஏ புத்திசாலி, பின்னால காலை கொண்டே பொசிஷன் பண்ணாத. எவ்வளவு நேரம் பண்ணுவீங்க எல்போ பிளாங்க்?
2 minutes, 3 minutes.
யாருக்கு அந்த சேலஞ்சு?
எவ்வளவு அவ பண்ண போறேன் அந்த மாதிரி நான் பண்ண போறேன்.
இல்ல, அவ எவ்வளவு நேரம் பண்றா பிரச்சனை இல்ல. நீங்க எவ்வளவு நேரம் பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
சரி, 2 minute, okay,
நீங்க 2 மினிட் எல்போ பிளாங்க். நீ என்னமா சாவகாசமா தலைவாணி வச்சுக்கிட்டு டிவி பாக்குற மாதிரி அப்படியே இருக்கிற.
அடச்சி படுத்தே விட்டான் ஐயா, வாருங்கள் போவோம்.
கஷ்டமா இருந்தது அது?
கஷ்டம் தான், கொஞ்சம் கஷ்டம் தான்.
நீங்கள் என்ன உணர்ந்தீர்கள் அதை செய்யும்?
கால் உதறுது. அப்படி
கால் உதறுது.
நல்லா பண்ற, ஆனா 10 நாள் வர மாட்டேங்கிற. எப்படா உருப்புவீங்க? அப்புறம் தொடர்ந்து வரணும்ல, டெய்லி வரணும்ல.
உங்க வயசு என்னமா?
34.
34ஆ?
எஸ்.
18.
18ஆ? ஏய்
டேய், அத நீ நானும் ஃபீல் பண்ணி என்ன பிரச்சனை? அவர்லாம் ஃபீல் பண்ணனா?
ஆண்களுக்கு ஃபிட்னஸ் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு எல்லாரையும் நான் சொல்லல. ஆவரேஜான ஆண்களுக்கு பெரும்பாலுமே ஃபிட்னஸ் பிடிப்பதில்லை. உங்களுக்கு எல்லாம் ஏன் பிடிக்கிறது இல்ல?
அடம் பிடிக்கிறியே நீ.
நிறைய கண்டிஷன் ரூல்ஸ் இருக்கு. அதுக்காக நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. ஃபுட் கண்ட்ரோல் இருக்கணும், டயட் ஃபுட் மெயின்டைன் பண்ணணும்.
கரெக்ட்.
ஏர்லி மார்னிங் 5 o'clock எழுந்திரிச்சு எக்ஸசைஸ் பண்ணணும்.
Definitely. What nonsense you are talking?
எனக்கு ஏன் ஃபிட்னஸாக இருக்கும் போது தெரியலனா, லைக் அதுக்கு டைம் ஷெட்யூல் பண்ணி அவ்வளோ பண்ணி எனக்கு அதில் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு அவ்வளோ தோணல சார்.
நான் வந்து ஹெல்தியா இருக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிள். ஆக்சுவலி மெடிசன் சொல்ற ஹெல்த்துக்குள்ள ஆமா.
ஹெல்த்தியா இருக்கேன், நான் ஏன் ஃபிட்டா இருக்கணும்?
யாரா நீ? இவ்வளவு பெரிய ப்ராப்ளம்டா. வேற எவனா இருந்தா வெடவெடுத்து போயிருப்பான். அப்படி ரன்னிங்ல சால்வ் பண்ண பாரு நீ.
ஒரு நாளைக்கு 1 to 2 hours நம்ம அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அதுக்கான வேலிட் ரீசன் எதுக்கு அப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியல.
மாட்டினாடா மானஸ்த.
நான் வெளியே போறேன் அப்படின்னா பாய் ஃப்ரெண்ட் நான் கூட்டிட்டு போனா அவன் கொஞ்சம் ஃபிட்டா இருந்தா எனக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் நான் அந்த பேர் பார்க்க போகுது எனக்கு, அதுதான் நான் ஆசைப்படுறது.
வாயிலே ஈஃபில் டவர் கட்டலாம், ஆனா நிஜத்துல கக்கூஸ் கூட கட்ட முடியாது.
சோ இவங்களுக்குன்னு ஒரு பர்சனல் சாய்ஸ், ஒரு பர்சனல் ரசனை இருக்கிறது எனக்கு பிரச்சனையே கிடையாது. அப்போ அது ஒரு டைவர்சிட்டி கிடைக்கும். 30 பேரும் இதான் ஃபிட்னஸ் சொல்லி அது வழியா பாத்தீங்கன்னா இங்க ஒரு 2 பேர் தான் தேருவாங்க.
அவ்வளவு கேவலமா போயிட்டு நானு.
கொஸ்டின் என்னன்னா, இப்போ வந்து ஃபிட்டா இருக்கீங்க ஓகேங்களா, ஆஃப்டர் மேரேஜ் ஃபிட்டா இருப்பீங்களா?
இப்ப நீங்க திருமணத்திற்கு பிறகு இந்த மாதிரி இருக்கீங்கல்ல,
மேரேஜ்க்கு அப்புறமா எப்படி பண்ணணுமோ அதை நான் பண்ணிக்கிறேன். ஆனா நீங்க சொல்ற ஃபிட்னஸ் கூட நான் வரமாட்டேன். போவோம்.
எப்பவுமே வயசாயிடுச்சு, நான் இப்படி இருந்தா போதும் அப்படின்னு நினைக்க கூடாதுன்னு நான் சொல்ல வரேன். எங்க இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும்.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
நாளைக்கு ஃபியூச்சர்ல 40 வயசு ஆகும்போது உங்களுக்கு தொப்பை வரும், வெள்ளை முடி வரும், எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது ரொம்ப ஏஜ்டா தெரிவிங்க.
It's all fat. நம்ம கையில எதுவும் இல்ல.
அதுவும் கரெக்ட் தான்.
அந்த வயசுல அப்படிதானே இருக்கணும். 40 இயர்ஸ்ல
ஏன் அப்படி இருக்கணும்?
இவ்வளவுதான் கேக்குறாரு. 40 வயசுல நான் 40 வயசு
40 வயசு மாதிரி ஏன் இருக்கணும்?
ஏய், வாய் பத்து பத்து
30 வயசு இருக்கிறவங்க 20 வயசு, அட்லீஸ்ட் 28 வயசு
இல்ல இருந்துட்டு போட்டவங்க. நான் இப்ப
40 வயசுல 40 வயசு ஆள் மாதிரி இருந்துக்கிறேன், 28 வயசுல 28 வயசா இருந்துக்கிறேன். நான் இதுல என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு கேக்குறேன்.
ஒரு நிமிஷம்.
உங்களோட குழந்தை 10வதோ படிச்சிட்டு இருப்பான். அப்ப நீங்க வந்து தாத்தா மாதிரி தெரிவிங்களா இல்ல அப்பா மாதிரி தெரிவிங்களா?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
சபாஷ், சரியான.
20 வயசுல வந்து நான் எப்படி அழகா இருக்கணும் அது நான் என்னோட ரசிப்பேன். 40 வயசுல அது மாதிரி நான் ரசிக்கணும்னு நினைக்கிறேன். அதை விட்டுட்டு 40 வயசுல நான் 20 வயசுக்கான அழகை ரசிச்சேன்.
நீ நல்லா வருவடா குண்டு பையா, நல்லா வருவ.
அழகு பத்தி இப்ப பேசலாம, பேசுறது ஃபிட்னஸ் பத்தி.
நிறைய பத்தி பேசுனீங்கல்ல, நிறையங்கிறது அழகு சம்பந்தப்பட்டதுதான். நான் பேசுறோமா? நீங்க ஃபிட்னஸ் சொல்றதுக்கு பின்னால ஒரு ஆண் அழகா இருத்தல் என்ற ஒன்று இருக்கிறது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
உண்மை.
மேரேஜ் பண்ணிக்க போறேன்னா ஆஃப்டர் 40 இயர்ஸ் நான் உங்க கூட தான் இருந்தாகணும்.
அப்படியா? அப்படித்தான்.
நான் 40 இயர்ஸ்ல நான் ஃபிட்டா இருப்பேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
எனக்கு எனி ப்ராப்ளம் என்ன தூக்கிட்டு ஓடுற அளவுக்கு அவர் இருக்கணும்.
அட கன்றாவியே.
இருந்தாருன்னா அவர் என்ன எப்படி பாதுகாப்பாரு?
இப்போ தொப்பையோட தான் இருக்கேன், ஹெல்த்தியா தான் இருக்கேன். ஒருத்தரோட பாடி ஷேப்பை வச்சு அவர்
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
காலையில எத்தனை பேர் ஜிம் போறது எனக்கு பெயினா இருக்குங்கிறீங்க. அந்த பெயினே ஒன்னால இந்த வயசுல தாங்க முடியலங்கும் போது 40 இயர்ஸ்ல என்ன வச்சு நீங்க எப்படி குப்பை கொட்டுவீங்க?
என்ன பதில் சொல்லுவ? ஆமான்னு உண்மையை ஒத்துக்க முடியுமா? செருப்பால் அடிப்பாங்க.
நீட்ஸ் வந்து நான் டெக்னாலஜி வச்சு சாட்டிஸ்ஃபை
இப்ப கூட நீங்க வந்து செய்ய மாட்டீங்க.
40 இயர்ஸ்லயும் அந்த டெக்னாலஜி வச்சு நான் சாட்டிஸ்ஃபை பண்ணிப்பேன்.
நீங்க அப்பயும் ஒரு லேசினஸ். எஸ்
எஸ், நான் அதனால
எஸ்
சிக்கிட்டான்.
சிக்கிட்டான் போல இருக்கு, பையன் சிக்கிட்டான்.
நீங்க 40 இயர்ஸ்க்கு மேல ஃபிட்டா இருப்பாங்களான்னு ஒரு கொஸ்டின் கேக்குறீங்க. 20 இயர்ஸ்லயே ஃபிட்டா இல்லாம இருக்காங்களே சில பேர்.
எனக்கு இப்படி பார்க்க தான் எனக்கு பிடிச்சிருக்கு. நான் இது போகணும்னு எனக்கு விருப்பம் இல்லை.
எனக்கு இப்படி இருக்கிறது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு பேச்சுக்காக சொல்றீங்களா உண்மையா?
உண்மை.
யார நம்பர்னே தெரியல தாசனா.
பொண்ணுங்க நாங்களே ஜிம்முக்கு போகும்போது அவங்க ஏன் போக கூடாது?
ஆனா மென்னுக்கு வந்து இயல்பான ஒரு விஷயம் ஃபிட்னஸ்ங்கிறது. நீங்க ஏன் கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு கேக்குறாங்க.
பலது இருக்குதே, எதை சொல்றது?
அது வந்து ஒரு மன உளைச்சலா ஆயிடுது. 3 மந்த் ஜிம்மு போயிருந்தேன். லேட்டஸ்ட்டாக இப்போ 1 மந்த் பிஃபோர் கூட நான் ஜிம்மு தான் போயிருந்தேன். ஆனால் இது எவ்வளோ பண்ணாலும் போகவே மாட்டேங்குதே, அப்படியே தான் இருக்கும்.
அதான் எனக்கு ஒன்றும் புரியல.
இன்னும் வேலையே செய்யாதுன்னு சொல்லுவாங்க.
ஏஜ் அதிகமா தெரியும்னு சொல்லுவாங்க.
ஹெல்த் இஷ்யூஸ் கண்டிப்பா இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஹெல்த் இஷ்யூஸ் கண்டிப்பா இருக்கும் நம்புவாங்க.
இப்போ வந்து டயட்ல இருக்கிறது, பிஸ்கெட் சாப்பிட்டா கூட அதுக்கு வெயிட் போட்டுருமா அந்த தாட் போயிடும். அப்புறம் ஜிம் எக்ஸசைஸ் அது மாதிரி எல்லாமே ரெடியூஸ் பண்ணி கம்மி கம்மியா சாப்பிடுறது.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ணாக்கள் வாழுமிடம் காடு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடு.
இது ஒரு பிரஷர் இருக்கா இல்லையா உங்களுக்கு?
கண்டிப்பா இருக்கு சார். ஏன்னா ஃபேமிலி சைட்ல இருந்து நிறைய ப்ரெஷர் இருக்கு. ஏன்னா நீ இப்படி குண்டா இருந்தனா உன்னை யாருக்கும் பிடிக்காம போயிடும். ஸோ ஃபேமிலிஸே சில டைம் வந்து கொஞ்சம் ஹர்ட் பண்ற மாதிரி பேசுவாங்க.
ஒரு பெண் குண்டா இருக்கான்னா அவளுக்கு இவ்வளவு மன அழுத்தம் இருக்கு.
உண்மையை சொல்லணும் அப்படின்னா அந்த அளவுக்கான பிரஷர் ஆண்களுக்கு கிடையாது.
நீ சொல்றத கேட்கும் போது கொட்டாவை விட்ட வாயில திருப்பதி லட்டு வந்து விழுந்தா மாதிரி அவ்வளவு தெம்பா இருக்கு.
எந்த சின்ன வேலை எல்லாம் செஞ்சா கூட உங்களுக்கு டயர்டா இருக்கும் சொல்லுங்களேன்.
வீட்டுக்கு அவ்வளவா தண்ணி இருக்காது சார். அந்த நேரத்துல போய் தண்ணி ஏத்தணும் வரணும்.
ஓகே, வேற?
வண்டி துடைக்கிறது சார்.
வண்டி துடைக்கிறது டயர்ட் ஆயிடும்.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
ஸ்டெப்ஸ்ல ஏறி ஏறி இறங்கு.
லிஃப்ட் இருந்தா பெட்டர்.
லீவ் நாள்ல குளிக்கிறதே சோம்பேறித்தனமா தான்.
சோம்பேறித்தனம் என்னத்த.